Hello friends, welcome to Geetha Santhanam channel. ரெட்மாண்டில் இருந்து சியாட்டலுக்கு போகிறோம். சியாட்டலில் இருக்கிற அமேசான் ஆஃபீஸை சுற்றி பார்க்கலாம்.
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்போ மாத்திட்டே இருப்பேன். அது கப்சிப்புன்னு கேட்டு ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு ஏதாவது அடாவடி தலை பண்ண நினைச்ச உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுடுவேன். ஹொக்கோம் டைகர் கா ஹொக்கோம். டைகர்
நாம் சியாட்டலுக்கு வந்துட்டோம். சியாட்டலில் Ethiopian food நல்லாயிருக்கும். பெரிய தோசை மேலே வெஜ்ஜு சாலட், பல வகையான பருப்பு வகைகள், கீரை இருக்கும். நாம் தோசை கூட சைட் டிஷ் தொட்டுப்போம். ஆனால் இங்கே நிறைய சைட் டிஷ் கூட சின்ன துண்டு தோசையை எடுத்துப்பாங்க. இங்கே தோசையை வந்து இஞ்சிரான்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் இங்கே. நாம் அமேசான் Office கிட்ட வந்துட்டோம். இந்த இசையோடு நீங்கள் சுற்றி பாருங்கள்.
டைகர்.
இந்த பில்டிங்கில் 36 ஃப்ளோர்ஸ் இருக்குது. நாம் 27th floor போகணும்னா 27th mention பண்ணும்போது இங்கே டீன்னு வருது. நம்ம அந்த ஒரு எலவேட்டரில் டி எலவேட்டரில் போயிட்டணும். லிஃப்ட்டில் இருக்கும்போது ஆஃபீஸ் விஷயமா ஏதாவது ஞாபகம் வந்ததுன்னா ஒயிட் போர்டில் எழுதுவாங்க. அதனால தான் லிஃப்ட்டில் ஒயிட் போர்டு மார்க்கர் வச்சுருக்காங்க. சில பேர் டாகை ஆஃபீஸ் கூட்டிகிட்டு வருவாங்க. இது டாகோட பெட்டு தான். ஆஃபீஸ் டைமில் எல்லோரும் வேலை செய்யும்போது டாக் மட்டும் ஜாலியாக பெட்டில் படுத்துகிட்டு இருக்கும்.
கலமல மல கல கல மேல வேல வேல எத்தனையோ வேலை எப்பவுமே வேலை அத்தனைக்கும் உண்டு வெற்றி எனும் மாலை. சண்முகா உனது படைப்பில் உயர்ந்து விளங்கும் பிணையா. அம்மை சண்முகி. வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல. ஆத்தாடி இந்த மாமீதான் கூத்தாடும் அர்த்தநாரீதான் ஜூயல் இந்த வேஷம்தான் ஏனென்றால் பிள்ளை பாசம்தான். காடை ஒன்று கன்றுக்காக கறவை மாடாய் ஆயாச்சி, ஈன்றெடுத்த கன்றுக்கு இப்போ இங்கிரண்டு தாயாச்சி. இது ஒரு அதிசய தனிப்பட்ட ரகசியம்.
அமேசான் கம்பெனி பில்டிங்க்கு வெளியில் வாழைப்பழம் வச்சுருக்காங்க.